Hello friends, welcome back to my channel. எங்கே போயின்னு இருக்கேன்னா, நடுவு பையன், அதாவது ரெண்டாவது பையனுக்கு ஸ்கூல் முடிஞ்சிருச்சான். அவனுக்கு ஸ்கூல் கிடையாது, இன்றைக்கி ஃபோர்த் டே அப்படின்ட்டு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க ஸ்கூல்லேருந்து. அவனை இட்டுன்னு வர தான் போகிறேன். மேடம் வரல, என்னை மட்டும் போய் இட்டுன்னு வர சொல்லிட்டாங்க. பசங்க விளையாடுற இடத்துல போ குமார், அங்கே இருப்பான் பையன், அவனை மட்டும் இட்டுன்னு வந்துரு அப்படின்னாங்க. போய் இட்டுன்னு வர போயின்னு இருக்கேன். பையனை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டேன். உங்கள் கூட ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்னென்னா, நேற்று வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வர மணி 11:45 ஆகிடுச்சு. அந்த டைமில் மேடம் ஏடிஎம் கார்டு என்கிட்ட கொடுத்து, குமார் காலையில் ஸ்கூல் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி போய் முன்னாடி இருக்கிற மத்தாமில் இது சமோசா வாங்கினா அப்படின்னாங்க. என்ன சமோசான்னு கேட்டேன். ஒரு தினாருக்கு ஜூபன் சமோசா, ஒரு தினாருக்கு குதர் சமோசா அப்படின்னாங்க. அது ஒன்றும் இல்லை, சீஸ் வச்ச சமோசாவும் வெஜிடபிள் சமோசா வாங்கினா அப்படின்னாங்க. அப்போ 2 தினாருக்கு வாங்கினா சொன்னாங்க. 2 தினாருக்குன்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ மதிப்பு வரும்னா, ஒரு தினார்னா 280 ரூபா, அப்போ 2 தினார்னா 560 ரூபான்னு நினைக்கிறேன். 560 ரூபா. 560 ரூபாய்க்கு சமோசா வாங்கினார் சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நானாக நினச்சேன்னா, சரி பசங்க இவங்க சாப்பிடுதான் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சமோசா வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்த சமோசாவை அப்படியே பேக் பண்ணி எடுத்துன்னு வந்து ஸ்கூலில் வச்சுட்டாங்க. ஏன்னா ஸ்கூலில் இன்றைக்கி ஃபோர்த் டேவாம், அதுக்கோசரம் சமோசா வாங்கிட்டு வந்து வச்சாங்க. தப்பு இல்லை. நம்ம பெருந்தலைவர் காமராசர் ஐயா அவர் கவர்மெண்ட்டில் சாப்பாடு போட்டு பசங்களை வந்து படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூல் சாப்பாடு எனக்கு எத்தனை வந்து கொடுத்துட்டு நீ படி அப்படின்னு சொல்லுதுன்னா, அது நினைக்கும் போதே எனக்கு சிரிப்பு தான். நான் இது மட்டும் கிடையாது, சமோசா மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நிறைய வேட்டால் சொல்லியிருக்கேன். எண்ணெய் எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கேன், பருப்பு எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மல்லிகை ஐட்டங்கள், மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் எடுத்துன்னு போய் அடிக்கடி நான் கொடுத்துட்டு வரேன். அப்புறம் சில டைமுக்கு வந்து சாக்லேட் வாங்கிட்டு போவாங்க, சில டைம் வந்து கேக் வாங்கிட்டு போய் வைப்பாங்க, சில டைம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போய் வைப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு போய் வாங்கிட்டு போய் வைக்கிறாங்கன்னு எனக்கு உள்ள ஒரு சந்தேகமாக இருந்துனே இருந்துச்சு. இன்னமும் அந்த சந்தேகம் நீடிச்சுனே தான் இருக்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சின்ன விஷயம்தான். இந்தியாவில் சாப்பாடு போடுறான் வந்து படி, வெளிநாட்டில் சாப்பாடு போட்டுட்டு வந்து படி. என்ன முருகா இது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி இப்போ காரில் தான் உக்காந்து இருக்கேன். ஏன்டா ரூமில் போகலன்னு கேட்டால், அது இது ஒன்று வாங்கினேன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட வேண்டியது தான். எண்ணி பத்தே தான் இருக்கும் போல் தெரியுது. நல்லா தான் இருக்குது, சால்ட் வச்சுது. இந்த டைமில் தான் நான் வாங்கவே இல்லை. இது பிஸ்தா பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கலை. நெக்ஸ்ட் மந்த் வாங்கிடலாம்.
நம்மளை விட்டால் இந்த காதல் படத்தில் வர பரத் மாரி பைத்தியக்காரன் ஆக்கிடுவாங்க போல் தெரியுது. ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கலான்னு படுத்தேன். மேடம் ஃபோன் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, எங்கன்னா பக்கத்தில் எங்கன்னா இட்டுன்னு போவாங்க அப்படின்னு நினச்சி, அப்புறம் அந்த பக்கத்துக்கு போகிற வழி வந்தோடனே மாமா எங்கேன்னு கேட்டேன். நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே போ அப்படின்னாங்க. லொக்கேஷன் அனுப்புனா டிரைவிங்லேயே தான் வந்துனே இருக்கேன். அந்த டைமில் தான் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு 45 கிலோமீட்டர் காட்டுது நான் இருக்கிற இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு. சைடில் ஒரு லொக்கேஷன் பாருங்கள். சரி பரவாயில்ல, ரைட் ரைட்னு நினச்சின்னு நான் மட்டும் வண்டி ஓட்டினே வந்துட்டேன். இந்த லொக்கேஷன் கிட்ட வந்துட்டா வந்து அவங்க மட்டும் புலம்பின்னு வராங்க. என்னென்னா அவங்க செல்லில் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பின்னாடி சைடு போகணும், 30 கிலோமீட்டர் போகணும் அப்படின்ட்டு காட்டுது அவங்களுக்கு. ஆனால் என் லொக்கேஷன் பண்ணி பார்த்தா இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் லொக்கேஷன் வந்துடும். புலம்பினே வராங்க. எனக்கு என்னன்னு ஒன்றுமே புரியல. அப்புறம் உங்கள் லொக்கேஷன் பாரு, உங்கள் லொக்கேஷன் பாருன்னாங்க. என் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்புறம் நான் சொன்னேன், மாமா பாக்கி தலாத்தா கிலோமீட்டர் மஜித் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அரபியில் ஏதோ வளரணும்னு வச்சுக்கோங்க. அவங்களும் இன்னும் 3 கிலோமீட்டர் இல்லை, எனக்கு பின்னாடி இன்னும் 30 கிலோமீட்டர் காட்டுது அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறேன், திருப்பி நான் லொக்கேஷன் கேன்சல் பண்ணிவிட்டு திருப்பியும் புதுசாக ஓப்பன் பண்ணால் டிரைவிங்லேயே தான் ஓப்பன் பண்ணால் திருப்பியும் அதே 3 கிலோமீட்டர் தான் காட்டுது. இதுமாதிரி நான் சொல்கிறேன் திருப்பி 3 கிலோமீட்டர் தான் ஆகுது பாருங்கன்னு சொல்லிட்டு செல்லு தூக்கி இப்படி காட்டினேன். அப்புறம் பார்த்துட்டு சரி நீ எங்கே போகிறியா போ அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் கரெக்டாக இட்டுன்னு வந்து விட்டால் சேம் லொக்கேஷன், கரெக்டான இடத்துக்கு கரெக்டாக இது இட்டுன்னு வந்து விட்டுட்டேன். ஏன் தான் இதுமாரி பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் இருக்கிற இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து 45 கிலோமீட்ரு. ட்ராவலிங் டைம் அதே 45 மினிட்ஸ் இல்லை ஒரு 50 மினிட்ஸ் ஆகும் டிராஃபிக் பொறுத்து. இப்போ மேடம் எங்கே போயிருக்காங்கன்னா அந்த இடத்த காட்டுறேன். அது தெரியுதா, ஹமல் பிராசேலினின் ஹேர், அந்த இடம் தான் போயிருக்காங்க. இது ஃபுல்லும் வெரி சலூனு, ஸ்பா இதுமாரி இடமா தான் இருக்குது. அப்புறம் ஜிம்மு, ஏதோ மிஸ் பிளாட்டினு இருக்குது. சுற்றி பார்க்கல. சளி வர பிடிச்சிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே அந்த டிரைவர் சளியால் அனுபவிச்சுட்டு இருந்தார், எனக்கு தொய்த்து விட்டார் போல் தெரியுது. அதான் கடைக்கு போய் அலைஞ்சி ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு வந்து சுட சுட குடிக்கலான்னு பார்த்தா சூடே சுத்தமாக இல்லை. அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே சூடு ஆரம்பிச்சு. என்ன பண்ணுறது? இப்போ இங்கே எத்தனை மணிக்கு முடிச்சுட்டு வந்து திருப்பி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போய் பசங்க என்ன வேலை வைக்கிறாங்களான்னு ஒன்றுமே புரியல. வாழ்க்கையே நிஜமான இருக்குதுங்க. இந்த வீடு பண்ணுற, இந்த வீட்டில் பண்ணுற சேட்டை 3 நாளாக எனக்கு ரெஸ்ட்டே கிடையாது. சரியான வேலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மணி வராங்களோ எட்டுன்னு வீட்டு பக்கம் போவோம்.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். டைமு 7:51 ஆகுது. ஒன்றும் முடியல. ஏன் ஒன்றும் முடியல? உடம்பு சரியில்லாமல் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, தொண்டெல்லாம் வேறு கசக்குது. ரைட்டு, என்னென்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.